இன்றைக்கி நம்ம 1/2 கேஜ் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க ஸ்டவ் மேலே. அதில் கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதில் 2 துண்டு பட்டை, 3 லவங்கப்பூ, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம் எண்ணெயிலேயே. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பொரிஞ்சு வந்ததும் இப்போது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் 2 தக்காளி பழமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா தக்காளி நைஸாக வதங்குற வரலும் வெயிட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் இருக்கும், சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கறியை வந்து வதக்கி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. கறி நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. பாருங்க, நாங்கள் கொஞ்சம் காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோம், அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் 2.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை எண்ணெயிலே அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து முதல்ல அப்படியே மூடி போடாமல் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க. முன்ன தக்காளி வதங்கிறதுக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போது குழம்புக்கு மசாலா அரைச்சிடலாம். 5 முந்திரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா இதையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது பொடியாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு குழம்பு. இதில் வந்து நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுது குழம்பு, அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். இப்போது உப்பு காரெல்லாம் இந்த ஸ்டேஜில் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி தேங்காய் ஓடு ஒன்று சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறோன்னா மட்டன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். இதை போட்டிங்கன்னா மட்டன் வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்து வந்துடும். அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். எங்கள் குக்கரில் நான் 5 விசில் வச்சாவே இங்கே வெந்து போயிடும் எனக்கு. உங்கள் வீட்டில் எப்படின்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வச்சு இதுவெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்த பிறகு இப்படி தாங்க இருந்துச்சு நம்ம மட்டன் குழம்பு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. நம்மளே அந்த சோம்பு அந்த கசகசா இது மட்டும்தான் சேர்த்தோம். மட்டன் மசாலா எதுவுமே சேர்க்காம சூப்பராக நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழையை தூவி நல்லா 2 இட்லி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை நான் சொல்லி கொடுத்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உங்கள் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.